M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
கடகராசி பலன்கள் பார்க்கும் பொழுது இது அஷ்டம சனியை விட மோசமானது அஷ்டம ராகு. இதை பத்தி பெருசா யாரும் சொல்ல மாட்டாங்க. இவர் எந்திரன் வர்ற ரஜினி மாதிரி அவரே ஹீரோ அவரே வில்லன், அந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவ் நிறையா இருக்கும், நெகட்டிவ் நிறையா நடக்கும். ஏன்னா இந்த வழியில ஊம குத்தா இருக்கும். தகப்பனாருக்கு கண்டம் வரும், கடுமையான பொருளாதார சிக்கல் ஏற்படும், அத்தியாவசிய உபயோகப் பொருள்லாம் ரிப்பேர் ஆகும். இந்த ஓராண்டு காலம் விஷக்கடி பூச்சிக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் யாராவது பாசிட்டிவ் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. பாசிட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பிரேக்கப் ஆகும். ராசியில் கேது இருக்கிறதுனால காதல் பிரேக்கப் ஆகும். கலப்பு திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாகன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே அதிகமான சண்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் குடும்பத்தில் சின்ன சின்ன அவமானங்கள்லாம் ஏற்படும். இந்த வருஷம் பூரா நீங்கள் ஓவர் பிஸியாக இருந்தீங்கன்னா நெகட்டிவ் கம்மியாக இருக்கும். இந்த ஒரு வருஷத்தில் நல்ல டெவலப்மெண்ட் வரும், நல்ல ஃபேம் கிடைக்கும். ரீசனே சொல்லாதீங்க, லீவே சொல்லாதீங்க, கடுமையான உழைப்பு போடுங்க. கன்னிராசிக்காரர்கள் தொழில் வேலையாட்கள் உங்களை ஏமாத்துவாங்க, துரோகம் ஏற்படும், பண மோசடி ஏற்படும். அதனால வேலைக்காரர்களை நம்பி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பாக லவ் செட் ஆகும். அந்த லவ் வந்து மேரேஜில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கல்யாணம் நிச்சயம். அடுத்ததாக கடகராசி பலன்கள் பார்க்கும் பொழுது முதல் நான்கு மாதம் ஒரு மாதிரியான பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலேருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே முதல் ஐந்து மாதம் ஒரு மாதிரியான பலன்கள். ஐந்து மாதத்திற்கு பிறகு மே மாதம் இறுதி வாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். அது ஒரு மாதிரியான பலன்கள் இருக்கும். இதனால அவன் இப்படியும் சொல்றான் அப்படி சொல்றான்றதுங்க, அப்படித்தான் இருக்கு. இவர் எந்திரன் வர்ற ரஜினி மாதிரி அவரே ஹீரோ அவரே வில்லன், அந்த மாதிரி சிட்டியை தான் ரெண்டுமே ஆக்ட். அந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவ் நிறையா இருக்கும், நெகட்டிவ் நிறையா நடக்கும். ஸோ பாசிட்டிவை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நெகட்டிவை அலர்ட்டாக அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் ராசிக்கு வருகிறார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் டிசம்பர் வரைக்கும் அங்கேயே இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு இருக்கார். இது அஷ்டம சனியை விட மோசமானது அஷ்டம ராகு. இதை பற்றி பெருசாக யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த வழியில ஊம குத்தா இருக்கும். இந்த ராகு வந்து படக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனதளவில் இருக்கும். இப்போ கீழே விழுந்து கீழே விழுந்து காலில் அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, காலில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தெரியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியும். ஆனால் உள்ள கிராம்ப் வந்து சுளுக்கு சுளுக்கு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே தெரியாது. ஆனால் அதுதான் வலி அதிகமாக இருக்கும். இப்போ இப்படி டக்குன்னு திரும்பும்போது இந்த இடத்துல பிடிச்சிக்கும், அது வலிக்கும், ஆனால் வெளியில் தெரியாது. அந்த மாதிரி ராகு பகவான் தரக்கூடிய விஷயங்கள்லாம் மிகப்பெரிய வலியை தரும், ஆனால் வெளியில் தர முடியாது. இது எப்படி வந்து ஈஸியாக சொல்லலாம்னா, இப்போ குடும்பத்தில் ஒரு தாத்தாவோ பாட்டியோ இறந்துட்டாங்கன்னா மனசு சோகம் வரும், அழுவ முடியும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றுக்குவாங்க. இதே இப்போ நீங்கள் ஒரு ஒரு லவ்வில் இருக்கீங்க, இல்லை ஒரு அஃபேரில் இருக்கிறீங்க, கட் ஆகிடுச்சுன்னா வெளியே சொல்ல முடியாது, அது அடி விழுவும் பெருசாக. ஆனால் வலி வலி தான், ஆனால் வெளியில் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த ராகு தரது பூராமே வலி அதிகமாக இருக்கும், வெளியில் சொல்ல முடியாத வலியாக இருக்கும். ஸோ வந்து அஷ்டம ராகு பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுவோம். ஸோ இதில் பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, வெளிநாடு வேலை கிடைக்குங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்காரு, அது நல்ல மாதிரி இருக்கார். ஸோ அதனால் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஏழு குடைவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வெளிநாட்டில் ஏதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போய் அங்கேயே தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தகப்பனாருக்கு கண்டம் வரும். ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால தகப்பனாருக்கு மருத்துவ செலவு, கண்டத்துக்கு நிகரான தொந்தரவு வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து ஏதாவது கேசஸ்லாம் இருந்துச்சுன்னா அது சமரசமாகும். லோக் அதாலத்தில் போய் சமரசம் பண்ணிக்கிற மாதிரி நிலை ஏற்படும். ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அதில் கேது இடம், கேது ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடாது. வந்துச்சுன்னா தனி கொடுத்தனம் பண்ணும். ஒன்று, குடும்பத்து அப்பா அம்மா கூட உங்க கூட ஒரு சின்ன சைலன்ஸ் ஏற்படும், வீட்டில் பேசிக்காமல் இருப்பீங்க. இல்லை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குடும்பத்தோட வெளியில கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் பொண்டாட்டி டார்ச்சர் பண்ணும், அது வேற. ஆனால் ஃபர்ஸ்ட்டு உங்கள் குடும்பத்துலேருந்து ஒய்ஃப் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம போய் பொழைச்சிக்கலாம், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கலாம், அதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம போய் ஜெயிச்சு காட்டலாம் அப்படிம்பாங்க. அங்கே போய் எல்லாம் டிவி எல்லாம் எல்லாம் செட் பண்ணி கம்ப்யூட்டர்லாம் செட் பண்ணி எல்லாம் வேலையெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் இவங்க டார்ச்சர் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு வர முடியாது. ஸோ அது வேற, அது நடக்கும். பட் அது இப்போவே சொல்லக்கூடாது. ஸோ தனிமை ஏற்படும், தனி கொடுத்தனம் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும், பாகப்பிரிவினை. அதனால் இது நடக்கக்கூடாதுன்னா வீட்டில் சண்டை போடாமல் இருங்க. ரொம்ப சைலண்ட்டாக பே பெர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணுங்கள். தகப்பனாரையும் தாயாரையும் மனைவியும் பெர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணுங்கள். அப்படி தனி கொடுத்தனம் போனீங்கன்னா நான் சொன்னது நடக்குன்றதை மறந்துடாதீங்க. பாச பாகப்பிரிவினை ஏற்படும். அப்பா அம்மாவுடைய சொத்துக்கள் ஏதாவது அண்ணன் தம்பிகளுக்குள்ள வருத்தம் இருக்குது அப்படின்னா இது பாகப்பிரிவினை இந்த காலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்பயுமே குரு பகவான் ராசிக்கு வரும் பொழுது அதிகமான பொறுப்பு ஏற்படும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும், கிரெடிபிலிட்டி உங்களுக்கு தேவைப்படும், இதெல்லாம் ஏற்படும். அதே போல் ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சகத்தை குரு பகவான் வந்து பார்க்கறதுனால உங்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை இல்லாத கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை ஏற்படும். அது செயற்கை முறையிலையாச்சும் அட்லீஸ்ட் ஏற்படும். ஐவிஎஃப், ஐயூஎஃப், ஐவிஎஃப் ஐயுஐ முறையில் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். அதே போல் இந்த ஆண்டு குடும்பத்தோட சுற்றுலா போய்ட்டுறது நல்லது. ஸோ நெகட்டிவான பலன்கள் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் வந்து ஒரு கவனக்குறைவு கம்மியாக இருக்கும். அதனால் கீழே விழுவீங்க. எதையா ஒன்று சிந்திச்சுட்டே இருப்பீங்க, படிக்கட்டு ஸ்லிப்பாகி கீழே விழுவீங்க. படியில் நடக்கும் பொழுது அல்லது ஏதாவது நடக்கும்போது கீழே விழுந்து சின்னதாக காயம் ஏற்படுறதுக்கான, கிராம்ப் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடுமையான பொருளாதார சிக்கல் ஏற்படும். இந்த டைமில் வந்து கையில் பணம் வரும், பணம் வராதுன்னு சொல்ல வரல. ஐம்பதாயிரம் சம்பளம் வந்துச்சுன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செலவு வரும். ஐயாயிரம் ரூபா நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பண கஷ்டம் ஏற்படும். அத்தியாவசிய உபயோகப் பொருள்லாம் ரிப்பேர் ஆகும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ ஒரு நீங்களாம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஃபோட்டோகிராஃபர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து என்ன முக்கியமானது? Camera camera computer, laptop, editing software, இது எல்லாமே ரெனியூவல் பண்ணுற மாதிரி வரும். இது எல்லாமே ரிப்பேர் ஆகும். நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழில் சார்ந்த, இப்போ ஒருத்தர் ரேப்பிடோ டூ வீலர் ஓட்டுறாருன்னா இன்ஜின் ரிப்பேர் ஆகும். அதுக்கு நீங்கள் பதினஞ்சாயிரம் செலவு பண்ணுவீங்க.
ஒரு ஊபர் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க அப்படின்னா காருக்கு செலவு வரும். ஸோ இந்த மாதிரி அதிகமான செலவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரிப்பேர், அத்தியாவசிய பொருட்களுக்கு ரிப்பேர் பண்ணும். ஸோ அதனால் கையிருப்பு பணம் ஒரு ஐம்பதாயிரம் எப்பயும் வச்சுட்டே இருங்க. ஐம்பதாயிரன்றது ஒரு ரேப்பிடோ ஓட்டுறவங்களுக்கு, உங்களுடைய தொழில் எப்படின்றது எனக்கு தெரியாது, அந்த தொழிலுக்கு தேவையான ஒரு மினிமம் அமௌண்ட் கையில் வச்சுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வெளியூர் எங்கேயா போனீங்கன்னா அங்கே வந்து சாப்பிட்றத ரெகுலராக பழக்கமான உணவுகள் மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் போய் அங்கே போய் தடப்படலாம் விருந்து சாப்பிட்டீங்கன்னா விருந்து சாப்பிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே டாய்லெட்டை தேடிட்டே இருக்கணும். ஸோ ஃபுட் பாய்சன் ஒன்று, வாமிட்டிங் சென்ஸ் வரும், இல்லை டிசென்ட்ரி ப்ராப்ளம் வரும், பார்த்துக்கோங்க. அதே போல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கான்னா தகப்பனாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும், பார்த்துக்கோங்க. இருதயம் சார்ந்த பிரச்சனை, கடகராசிக்காரங்க ஃபார்ட்டி ப்ளஸ் இருந்தீங்கன்னா இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஏஜாக இருக்குது, முப்பத்தஞ்சு தான் முப்பது தான் ஆகுதுன்னா அட்லீஸ்ட் கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும். ஏதோ ஒன்று ஒரு உட்காந்து ஐயோ அப்படின்ற ஒரு பயப்பிடிங்க ஒரு நாளாச்சும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல சூழ்நிலை. ஆனால் அதே சனி பகவான் வேலையை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ அதாவது கோவப்பட்டுட்டு வா ஊருக்கு ஊருக்கு வா பார்த்துக்கலான்னு வீட்டில் சொல்கிறாங்கட்டுலாம் மீசை முறுக்கிட்டு வந்துடாதீங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு வாரம் பார்த்துக்குவாங்க, ரெண்டாவது வாரம் என்னப்பா சும்மாவே இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால் வேலையை விட்டு நின்றாதீங்க. ஸோ அதே போல் ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்து ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் ஒரு ஜனனகால ஜாதகத்தில் இப்படி இருந்தது அப்படின்னா விஷக்கடி தொந்தரவுன்னு சொல்லுவாங்க. இது கோச்சாரத்தில் கடகராசிக்கு இப்போ அப்படி இருக்கிறதுனால இந்த ஓராண்டு காலம் விஷக்கடி பூச்சிக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த விஷப்பூச்சிகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நாயை சூ அப்படின்லாம் சொல்லிடாதீங்க, அது கடிச்சு வச்சிடும். ஒரு படத்தில் வடிவேல் வந்து போகிறது தான் போகிற நாயை சூன்னு சொல்லிட்டு போம்பாங்க, அது சூன்னு சொல்ல கடிச்சு வச்சிரும். அந்த மாதிரிலாம் ஆகிடும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறதுன்றதை பார்ப்போம். ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி. இது அஷ்டம சனி. இதில் யாராவது பாசிட்டிவ் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. பாசிட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது. ராசியில் கேது, ஜென்ம கேது, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு, விரய குரு. பேர் பாருங்க, ஜென்ம கேது, பன்னெண்டுல குரு விரய குரு, ஏழுல ராகு, எட்டுல சனி, அஷ்டம சனி. இதில் எப்படி பாசிட்டிவ் சொல்ல முடியும்? கோச்சாரம் உங்கள் சுயஜாதகத்தில் சிம்மராசிக்காரர்கள் சுய புத்தி நல்லா இருந்தாலும் கோச்சாரம் பத்து பர்சன்டாவது தாக்க தான் செய்யும். ஸோ பாசிட்டிவான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கும். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால வேற சமுதாயம், வேற மதம், வேற இனம். இப்போ இந்தியாவிலேருந்து நான் ஒரு ரஷ்யாக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னா அவங்க அப்பா வேணான்றாரு. ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னா அப்பா வேணான்றாரு. அல்லது வேற கம்யூனிட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா வேணான்றாரு. அப்படின்னா கூட இந்த டைமில் ஏழாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது கலப்பு திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால வெளிநாட்டில் அது நிரந்தரப்படுத்தி விட்டுரும். ஸோ ஏதாவது கனடா, ஆஸ்திரேலியா, யூஎஸ்ல யாராவது ஒருத்தங்க பிஆர் அப்ளை பண்ணுறீங்க, சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த டைம்ல உங்களுக்கு சாங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் சுப விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறதுனால அதிகமான வெளியூர் பயணம் ஏற்படும். எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால அதிகமான வெளியூர் பயணங்கள் ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வெற்றி ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு அதிகமாக சென்று வந்தீர்கள் என்றால் வரக்கூடிய நெகட்டிவாக பாதியாக குறையும். ஒருவேளை சார் நான் வந்து இருக்கிறது சிங்கப்பூர், குலதெய்வம் கோயில் இருக்கிறது பட்டுக்கோட்டை, தப்பே கிடையாது. ஒரே ஒரு டைம் வந்துட்டு போங்க. வந்துட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மண்ணை கோயில் சாமி காலில் வச்சு எடுத்துகிட்டு போய் ஒரு பட்டு துணியில் முடிஞ்சு நீங்கள் சிங்கப்பூர் எடுத்துகிட்டு போய் உங்கள் பூஜை ரூமில் வச்சு ஒவ்வொரு அமாவாசை பொங்கலுக்கு நீங்கள் படையல் போடுங்க. திரும்ப இந்த அஷ்டம சனி முடிஞ்சோடனே அந்த மண் எடுத்துகிட்டு வந்து ராமேஸ்வரத்தில் கரைச்சிருங்க, இல்லை திருச்செந்தூரில் கடலில் கரைச்சிருங்க. நீங்கள் வீட்டிலேயே வச்சுட்டு இருக்கிறது தப்பு. இது வந்து ஒரு வருஷத்துக்கு டெம்பரரியான பரிகாரம், இதை பெர்மனெண்ட்டாக பண்ணிடக்கூடாது. ஸோ நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ராசியில் கேது இருக்கும்போது தப்பான விஷயங்கள் உங்களுக்கு சரின்னு தோணும். உங்கள் கம்பெனியில் ஒருத்தர் ஒரு கம்பெனியில் மா வேறு கம்பெனியில் வேலை கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்டு வேணாம்மா, ஒரு ஃப்ரெண்டு போன்னுவான். அந்த போன்னு சொல்கிறவன் பேச்சு உங்களுக்கு சரின்னு படும். போய் அங்கே கஷ்டப்படுவீங்க. அப்போவே வேணான்னு சொன்னவன் சொல்லுவான், நான் அன்னைக்கே சொன்னேன் கேட்டியாம்மா. இந்த டைமில் நல்லது சொல்கிறதே கேட்க மாட்டீங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பிரேக்கப் ஆகும். ராசியில் கேது இருக்கிறதுனால காதல் பிரேக்கப் ஆகும். இல்லீகல் அஃபேர்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏற்பட்டு இருந்து ஏற்கனவே இருந்துச்சுன்னா பிரேக் ஆகிடும். அதனால் பெரிய மன உளைச்சல் ஏற்படும். இல்லைன்னா இந்த டைமில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. வாகன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்றது, உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்றது விருச்சகம். அந்த விருச்சக ராசிக்கு கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். அதே போல் ராசிக்கு எட்டுக்கூடிய புதனும் இந்த ஆண்டு அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் கொஞ்சம் ஹெல்மெட் போட்டு போங்க, சீட் பெல்ட் போட்டு போங்க. வாகன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க விரோதம் ஏற்படலாம். ஸோ அந்த ஃபைன்லாம் கட்டுற மாதிரி வரும். ஸோ ஏதாவது இந்த டாக்ஸஸ்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க. இந்த வண்டியில் போகிறப்ப இன்சூரன்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க, கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அதிகமான சண்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் டெம்பரவரி டிவோர்ஸ் ஏற்படும். டெம்பரவரி டிவோர்ஸ்னால் வீட்டுக்குள்ளேயே ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்காமல் இருப்பீங்க, தனித்தனியாக தூங்குவீங்க, அல்லது அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுவீங்க. இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைலண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த டைமில் டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. பர்ஸ் ஏதாவது ட்ரெயினில் போகிறப்ப விட்டுருவீங்க, பஸ்ஸில் போகிறப்ப ஏதாவது பேக்கை விட்டு வந்துடுவீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன அவமானங்கள்லாம் ஏற்படும். தொழில் போட்டி ஏற்படும், பொறாமை ஏற்படும், முன் விரோதம், சிம்மராசிக்காரர்களுக்கு முன் விரோதம் ஏற்படும். அதனால் எதிரிகள் உற்பத்தி ஆவார்கள். மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடுறது நல்லது. பெண் பிள்ளைகளுக்கு பெற்ற பெற்றோர்களுக்கு அவர்கள் செயல் முடிவுகள் மூலமாக சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படும், கவலை உண்டாகும். ஸோ இது எல்லாமே நெகட்டிவ். இதை தீர்க்கறதுக்கு ரெகுலராக குலதெய்வம் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு வாங்க.
அடுத்ததாக கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்கள் தருன்றது பார்க்குறம்போது, ராசிக்கு ஏழாம் இடத்தில் இந்த ஆண்டு முழுக்க சனி பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் ராகு பகவான் டிசம்பர் ஒன்றாவது வாரம் வரைக்கும் இருக்கார். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு முழுக்கன்னே வச்சுக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் கேது, பதினோராம் இடத்தில் குரு பகவான் ஜூன் வரைக்கும், ஜூனுக்கு பிறகு வருகிறார். ஜூன் வரைக்கும் பத்து இருக்கார். ஸோ இது வந்து ஒரு பேலன்ஸ்டான பலன் தான் இருக்குது. பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா சமூக தொடர்பு நல்லா இருக்கும், உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். எப்பயுமே ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது வேலையில பிரச்சனை வரும், ஆனால் புகழ் கிடைக்கும். நீங்கள் செய்கிற வேலையில புகழ் கிடைக்கும், பெயர் கிடைக்கும், சமூக தொடர்பு உங்களை நிறைய பேருக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு ஃபுட் பிளாகர் இருக்காரு. ஒரு ஃபுட் பிளாகர் வந்து ஊர் ஊராக போய் ஹோட்டலில் சாப்பிட்றது எப்படின்னு போட்டுட்டு இருக்காரு அப்படின்னா, அவருக்கு இந்த வருஷம் என்ன சப்ஸ்கிரைபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று ஒரு டைரியில் எனக்கு இன்று இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காருன்னு எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பயும் போல் செய்கிற வேலையே அதை செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் பாருங்கள், நீங்கள் என்ன சப்ஸ்கிரைபர் இருக்காங்களோ அது அப்படியே மூணு மடங்காக இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷமாக என்ன சப்ஸ்கிரைபர் ஏறுறதை விட இந்த ஒரே வருஷத்தில் ஏறும். இதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாக ஏறாது. இந்த ஒரு வருஷத்தில் நல்ல டெவலப்மெண்ட் வரும், நல்ல ஃபேம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ஏறுற சப்ஸ்கிரைபரை இந்த ஒரே வருஷத்தில் கெயின் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த டைமில் ரீசனே சொல்லாதீங்க, லீவே சொல்லாதீங்க, கடுமையான உழைப்பு போடுங்க. நான் சொல்கிறது எல்லா துறையிலையும் இது பொருந்தும். எல்லா துறையிலையும் உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால திருமண வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. நைன்டி கிட்ஸில் பிறந்த நைன்டி கிட்ஸு கூட கல்யாணம் ஆகும். இன்னும் கல்யாணம் ஆகாத நைன்டி கிட்ஸ் யாராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். போன தடவை இந்த மாதிரி சொன்னபோது எயிட்டி கிட்ஸு கல்யாணம் ஆகுமான்னு கேட்குறீங்க. எயிட்டி கிட்ஸ் எப்படிங்க கிட்ஸு? எயிட்டினா eighty, ninety, two thousand, two thousand ten, two thousand டுவெண்ட்டினா அம்ப கிட்டத்தட்ட நாற்பது வயசு ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கும் கல்யாணம் ஆகும். ஏழாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது ஈக்குவல் ஏஜில் கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகிடும். இப்போ நீங்கள் நைன்ட்டியில் பிறந்திருந்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர், நைன்ட்டி த்ரீ பிறந்த பொண்ணுங்களாம் கல்யாணம் ஆகும். எயிட்டியில் பிறந்திருந்தீங்கன்னா இயர்லி நைன்ட்டி, நைன்டிஸில் பிறந்தவங்க, நைன்ட்டி ஒனில் பிறந்த பெண்கள் கூட கல்யாணம் ஆகும். ஸோ கல்யாணம் நிச்சயம், ஃபஸ்ட்டு நிச்சயம், அதுக்கப்புறம் கல்யாணம். ஸோ கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளம்லாம் இருந்தால் சமரசமாகும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் பாகப்பிரிவினை ஏற்படும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நல்லா இருக்குது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் குரு வரதுனால வெளிநாட்டில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. பிஆர் அமைப்பு உண்டு. சுப விரயம் ஏற்படும். இந்த வருஷம் பூரா நீங்கள் ஓவர் பிஸியாக இருந்தீங்கன்னா நெகட்டிவ் கம்மியாக இருக்கும். ஓவர் பிஸியாக தான் இருப்பீங்க, அதை அதிகப்படுத்திக்கோங்க. வேலையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. ஸோ கண்டிப்பாக லவ் செட் ஆகும். அந்த லவ் வந்து மேரேஜில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் இது வரைக்கும் சார் நான் சம்பாதிக்கிறேன், செலவே தங்க மாட்டேங்குது பாலாஜி அப்படின்னா கூட இந்த வருஷம் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். ஏதாவது ஒரு குறிக்கோளோட கன்னிராசிக்காரங்க ஓடுறீங்க, இந்த வருஷம் நீட் எக்ஸாம் பாஸ் பாஸ் பண்ணி ஆகணும், group one, group two, group three exam பாஸே பண்ணி ஆகணும், இந்த வருஷம் கல்யாணம் பண்ணி ஆகணுன்ற லட்சியத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குறீங்களா, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் எல்லாமே நடக்கும்.
உங்கள் லட்சியம் நிறைவேறும். அது நியாயமாக இருக்கணும். நான் வந்து சிஎம் ஆவேன் அப்படின்னா ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். நான் வந்து சார் பார்த்தீங்கன்னா நான் வந்து அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆகலான்னு இருக்கேன் சார், அதெல்லாம் நடக்காது. உங்கள் ஜாதகத்தில் நியாயமான விஷயங்கள் நடக்கும், லட்சியம் நிறைவேறும். நண்பர் மூலமாக ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்க, உறவுகள்கிட்ட பணம் கொடுத்துருந்தீங்கன்னா திரும்ப வரும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா தொழில் வேலையாட்கள் உங்களை ஏமாற்றுவாங்க. கன்னிராசிக்காரர்கள் தொழில் வேலையாட்கள் உங்களை ஏமாற்றுவாங்க. துரோகம் ஏற்படும், பண மோசடி ஏற்படும். அதனால் வேலைக்காரர்களை நம்பி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அவங்ககிட்ட பணத்தை பெருசாக கொடுக்காதீங்க. இந்த பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேஜராக இன்ஜின் செலவு வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே செலவுகள் அதிகமாக வரும். இப்போ ஒரு கார் வச்சுருக்கான்னா சின்ன செலவுனா வைபர் போயிடுச்சுன்னா அது ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே தான் வரும். ஆனால் இன்ஜின் செலவு வந்துச்சுன்னா லேக்ஸில் வரும். ஸோ அதனால் இன்ஜின் செலவுலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு சொந்த வீடாக இருந்துச்சுன்னா ஆல்டர்னேஷன் ஒர்க் வரும். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஆல்டர்னேஷன் ஒர்க் இருக்கும். வாடகை வீடாக இருந்தாலும் ஹவுஸ் ஓனர் செய்ய மாட்டார், நீங்கள் தான் செய்கிற மாதிரி வரும். ஸோ வீட்டு ரிப்பேர் உண்டு. நீண்ட தூரம் ஆன்மீக பயணம் போகிறதா இருந்தால் ஒரு நூறு கிலோ முந்நூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டரில் ஆன்மீக பயணம் போகிறதா இருந்தால் பார்த்து போங்க. போயிட்டு வரும்போது சின்னதாக உடல் நலத்தில் காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். மீறி வாங்கினீங்கன்னா ரீபே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும், பார்த்துக்கோங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கன்னிராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனியும் ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் இந்த வருஷம் தான் புதுசாகவே நான் பார்ட்னர்ஷிப் பண்ணுறேன்னா கண்டிப்பாக அது நஷ்டத்தில் போய் முடிஞ்சிடும். இந்த வருஷம் ஆரம்பிச்சது இந்த வருஷமே முடிஞ்சிடும். அதனால் பார்ட்னர்ஷிப்பே வேண்டாம். சொந்தமாக, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொள்ளையடிக்க போனாலும் தனியாக போம்பாங்க, கூட்டாகாதும்பாங்க. கொள்ளையடிக்க போனாலும் கூட்டாகாதும்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒருத்தவங்க வீட்டில் திருட போனால் கூட தனியாக போய் திருடு, கூட்டு கூட்டா சேரி போய் பண்ணாதம்பாங்க. அது இந்த வருஷம் கன்னிராசிக்கு பொருந்தும். ஸோ நான் சொன்ன நெகட்டிவ் பாயிண்ட்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க, நல்லது நடக்கும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.